ஹே நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரியலூர் மாவட்ட சட்ட பணிகள் ஆணையக்குழுவில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கி வரும் legal aid defence counsel system அலுவலகத்திற்கு பின்வரும் காலி பணியிடங்களுக்கு நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு அப்பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட இருக்குது. அதற்கான அறிவிப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேலை அப்படின்னா, Chief Legal Aid Defence Counsel ஒரு போஸ்ட் நிரப்புறாங்க. Deputy Chief Legal Aid Defence Counsel மூணு போஸ்ட் நிரப்புறாங்க. Assistant Legal Aid Defence Counsel ஆறு போஸ்ட் நிரப்புறாங்க. office assistant கிளர்க் மூணு போஸ்ட் நிரப்புறாங்க. Receptionist cum data entry operator typist ஒரு போஸ்ட் நிரப்புறாங்க. ஆஃபீஸ் peon வந்து மூணு போஸ்ட் வந்து நிரப்புறாங்க. இந்த லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சில் சிஸ்டமில் மேற்கண்ட பதவிகளுக்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. இது குறித்து முழு தகவலும் வந்து அரி Ariyalur dot D courts dot government dot in இந்த இணையதளத்தில் லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் என்ற தலைப்பில் விவரமாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விருப்பமுள்ள தகுதி வாய்ந்த நபர்கள் மேற்படி இணையதளத்தில் விண்ணப்பத்தை வந்து டவுன்லோட் செஞ்சுக்கின்னு அதனை வந்து முறையாக வந்து பூர்த்தி செய்து உரிய சுய சான்றொப்பமிட்ட இணைப்புகளுடன் எதிர் வரக்கூடிய பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து முப்பது மணிக்குள்ள தலைவர், முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய குழு, அரியலூர் என்ற முகவரிக்கு பதிவு தபால் வழியாக மட்டும் அனுப்பி வைக்குமாறு இதன் மூலம் வந்து அறிவிக்கப்படுது. இறுதி நாளுக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த ஆட்சேர்ப்பு சம்பந்தமான அனைத்து தகவல்களும் அரியலூர் மாவட்ட நீதிமன்ற இணையதளத்தில் மட்டும் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன கல்வி தகுதி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, Chief Legal Aid Defence Counsel போஸ்ட்டுக்கு குற்றவியல் கிரிமினல் லா ஃபீல்டில் அட்லீஸ்ட் வந்து ஒரு பத்து வருஷம் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணியிருக்கணும். அதே போல் எக்ஸலண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு கிரிமினல் லாவில் வந்து இருக்கணும். அதே போல் excellent oral and written communication skills வந்து அந்த கிரிமினல் லாவில் வந்து இருக்கணும். Deputy Chief Legal Aid Defence Counsel இந்த போஸ்ட்டுக்கு கிரிமினல் லாவில் ஏழு வருஷம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். கிரிமினல் லாவில் எக்ஸலண்ட்டாக வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கணும். அதே போல் excellent oral and written communication skill இருக்கணும். ஸ்கில் இன் லீகல் ரிசர்ச் அது இருக்கணும். இது போன்ற விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் Assistant Legal Aid Defence Counsel இந்த போஸ்ட்டுக்கு கிரிமினல் லாவில் மூணு வருஷத்துக்குள்ள ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு இருக்குன்னு. அதே போல தான் good oral and written communication ஸ்கில்ஸும் வந்து உங்களுக்கு இருக்குன்னு. அதே போல் excellent writing and research skill இருக்கணும். I T knowledge with proficiency in work அது வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. office assistant கிளர்க் வந்து எனி டிகிரி படிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கூடுதலாக வந்து good typing speed with proper setting of petition வந்து நல்லா டைப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஃபைல் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, ப்ராசஸ் பண்ணுற நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பேசிக் வேர்ட் ப்ராசஸிங் ஸ்கில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே Receptionist data entry operator any degree படிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வேர்டு அண்ட் டேட்டா ப்ராசஸிங் திறமை இருக்கணும். Proficiency with good typing speed வந்து இருக்கணும். அதே போல் excellent verbal and written communication skill இருக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்த வேலை ஆஃபீஸ் peon. இதுக்கு வந்து எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்களே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கிளீனிங் பண்ணுறவங்க, கிளினிக் பண்ணுறது, அதே போல் ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் ஒர்க்ஸ் வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு வயசு இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் அரியலூர் சிட்டிசனாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கூடுதல் முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். இதற்கான சம்பளம் என்னன்னு பார்த்தா Chief Legal Aid Defence Counsel அந்த பதவிக்கு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் சம்பளமாக தராங்க. Deputy Chief Legal Aid Defence Counsel பதவிக்கு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரையும் தராங்க. Office Legal Aid Defence Counsel பதவிக்கு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பளமாக தராங்க. office assistant கிளர்க் பன்னெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் வரையும் சம்பளமாக தராங்க. Office receptionist data entry operator typist டுக்கு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரையும் சம்பளமாக தராங்க. ஆஃபீஸ் peon பதவிக்கு பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரையும் சம்பளமாக வந்து தராங்க. மெத்தடில் வந்து ஆட்களை தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் அடிப்படையிலும் எழுத்து தேர்வு, நேர்காணல், ஸ்கில் டெஸ்ட் மூலமாக தான் ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கு கடைசி நாள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த தேதிக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்க. இது தொடர்பான அப்ளிகேஷன் வந்து Ariyalur dot D courts dot government dot இந்த வெப்சைட்டில் கிடைக்குது. வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கிங்க. நன்றி.